பாக்கு மட்டை தொழில்ல ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பா முடியும். தரமான இயந்திரங்கள் போடணும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா தரமான இயந்திரங்களை தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப நீங்க பாக்குற இயந்திரங்கள் எல்லாமே ரெண்டு வருஷ வாரண்டியோட வருது. இது மட்டும் அல்ல, ரா மெட்டீரியல் கொடுக்குறோம், மட்டை ப்ராடக்ட் என்ன திருப்பி வாங்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஆர்வம் இருக்கிறவங்க எங்களை அணுகலாம். இது மட்டுமல்ல, இன்னைக்கு பாக்கு மட்டை தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்கள ஜெயிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அர்ப்பணிப்போட ஆர்வத்தோட உழைக்கிறவங்க, இமை பொழுதும் சோறாது இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. இந்த தொழில் திட்டம் இன்னைக்கு ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. இதைய பத்தி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணுமா? எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களுடைய தொலைபேசி எண் ஒன்பது ஆறு சைபர் சைபர் எட்டு ஏழு ஆறு ஏழு ஆறு ஏழு. எங்களுடைய கம்பெனி எக்கோ கிரீன் யூனிட் கோயம்புத்தூர்ல இருந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நைன்டீன் நைன்டி நைன் ஆன்வர்ட்ஸ் இந்த ஃபீல்டுல நாங்க இருந்துகிட்டு இருக்கிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தாராளமா எங்களையே கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.